வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில், அதாவது நாளைக்கு திங்கட்கிழமை அன்று சோமவாரம், திங்கட்கிழமை சோமவாரம் சிவபெருமானுக்கு உரிய நாள். அதாவது சிவபெருமான் தோற்றத்தை பற்றி நாம் இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் விரிவாக பார்க்கலாம். நம்மளுடைய சேனலில் பல டிவோஷனல் வீடியோஸ் போட்டுக்கிட்டே வரோம். அந்த வரிசையின்படி சிவபெருமானின் தோற்றத்தை பற்றி நாம் கண்டு களிக்கலாம். அவருடைய தோற்றம் பற்றி நாம் விரிவாக நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் தெரிய வரும். மனிதர்கள் அனைவரும் எப்படி வாழ வேண்டும் என்பதை காட்டுவதே சிவஸ்வரூபமாகும். சிவபெருமானின் ஒவ்வொரு பாகமும் ஏதோ ஒன்று உணர்த்தும். அதை நாம் நினைத்து நாம் சந்தோஷமும் வெற்றியும் அடைய முடியும். ஏதோ ஒரு தத்துவத்தை அது உணர்த்துகிறது. சிவபெருமானின் ஜடாமுடியில் உள்ள சந்திரன் தேய்பிறையாகவும் வளர்ப்பிறையாகவும் அது உணர்த்துகிறது. தலையில் இருக்கும் கங்கை நம் மனதை எப்போதும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. எத்தனை அசுரர்கள் சேர்ந்தாலும் கங்கையின் தூய்மை கெட்டு போவதில்லை. அதே போன்று நம்முடைய மனமானது தூய்மையாக இருக்க வேண்டும். எவ்வளவோ ஆசாபாசங்கள் இருந்தாலும் மனம் ஆனது மிக தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. சிவபெருமானின் உடலில் விபூதி அணிந்திருப்பதை நாம் பார்த்திருப்போம். அந்த விபூதி எதை குறிக்கிறது என்றால் மனித வாழ்வின் முடிவை குறிக்கிறது. மனிதன் தன் வாழ்க்கை முடிவை மறந்துவிடக்கூடாது என்பதற்காகவே தான் விபூதி உடல் முழுவதும் பூசிக்கொண்டிருக்கிறார். உலகத்தில் பிறந்த அனைத்து உயிரினமும் சாம்பலாக வேண்டும் என்பது இயற்கையின் நியதி. சிவபெருமானின் ஜடாமுடியானது அவர் காற்றின் தலைவர் என்பதை குறிக்கும். காற்று என்பது ஒவ்வொரு மனிதனும் வாழ்வதற்குரிய ஒரு இயற்கை தந்த வரப்பிரசாதமாகும். சிவபெருமான் கழுத்தில் ருத்ராட்ச மாலை அணிந்திருப்பார். அந்த ருத்ராட்ச மாலை 108 மணிகளை கொண்டிருக்கும்.
அதாவது ருத்ராட்ச மாலையில் உள்ள அந்த மணிகள் அனைத்தும் உலக அண்டத்தை உருவாக்குவதற்கு உதவியாயிருக்கும் என்பது உணர்த்துகிறது. அனைத்து வித கூறுகளுக்கும் சிவபெருமானே தலைவர் என்பது உணர்த்துகிறது. சிவபெருமான் கழுத்தில் பாம்பு சுற்றி இருப்பதை நாம் கண்டிருக்கிறோம். அதாவது நமக்கு பாம்பு வடிவிலான விஷத்தன்மையுடைய நமக்கு கேடு விளைவிக்கும் சூழ்நிலை பல வந்திருக்கும். அப்பொழுது அந்த சூழ்நிலை நம்மை தாக்கக்கூடாது என்பதற்காக சிவபெருமான் ஆலகால விஷமான பாம்பு, நச்சுள்ள பாம்பை கழுத்தில் அவர் அணிந்திருக்கிறார் என்பதை அதை உணர்த்துகிறது. சிவபெருமான் புலித்தோல் அணிந்திருப்பார். அதாவது நமக்குள் இருக்கும் மிருகத்தன்மையை நாம் நீக்கிவிட வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் புலித்தோல் உடை அணிந்திருக்கிறார். அது உணர்த்துகிறது. உயர்ந்த மனித நேயத்துடன் நாம் அனைவரும் வாழ வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் புலித்தோல் அணிந்திருக்கிறார். உமையொரு பாகனாக சிவபெருமான் இருந்தாலும் காமனையே அவர் எரித்தார். அதேபோல் நாமும் காமத்திற்கு அடிமையாகாமல் அதை தூய்மைப்படுத்தி ஆன்மீக வாழ்க்கையில் நாம் ஈடுபட வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக உமை அன்னையை இடபாகத்தில் வைத்து கொண்டார். சிவபெருமான் உணர்த்தும் தத்துவங்களை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். வாழ வேண்டும் சிவநெறி, வளர வேண்டும் அன்பு, ஓங்க வேண்டும் பண்பு, நிலைக்க வேண்டும் தர்மம், ஜெயிக்க வேண்டிய சத்தியம், தழைக்க வேண்டும் குடும்பம். பிரபஞ்சம் கூடும் வழிகளை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். வழிபாடு, தன்னை அறிதல், prabhanja ragasiyam உணர்ச்சி, மன்னித்தல், மன்னிப்பு கேட்டல், நன்றி உணர்வு, தியானித்தல், சக்கரங்களின் சூட்சுமம். தென்னாட்டவருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சரி அன்பர்களே, நாம் இந்த வீடியோவில் சிவபெருமானின் தோற்றம் பற்றி நாம் பார்த்திருக்கிறோம். அதாவது அவருடைய தோற்றம் எதை உணர்த்துகிறது என்பதை நாம் இன்னைக்கு பார்த்தோம். நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அதன் மூலம் நமக்கு புண்ணியம் கிட்டும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.